நாங்க தாங்க ஸ்ட்ரைட்டா வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணோம். எங்க கனிம வளம் கொள்ளை நடக்குதோ அங்கே நேரடியா ஆய்வு செய்யறது கூட சென்றோம். உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த அளவு வந்து வீரியமாக தேமுதிக தான் களத்துல இறங்குதுங்க. இங்க தென்காசி மட்டும் கிடையாது, எல்லா தமிழ்நாடு முழுக்க எங்குமே கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, காடுகளை அழித்தல் எது நடந்தாலும் முதல் குரல் கொடுப்பது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஆனாலும் நம்ம குரல் கொடுக்கிறோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம், எல்லாம் செய்யறோம். ஆனா டாரஸ் வண்டிகள் இன்னும் பல விதமான டாரஸ் வண்டிகள் கேரளாவுக்கு போயிட்டு தான் இருக்கு. இது யார் தடுக்கணும்? இது யார் ஸ்ட்ராங்கா ஆக்ஷன் எடுக்கணும்? தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் எடுக்கணும். இது அர காவல்துறை என்ன பண்றாங்க? நீதி அரசர்கள் என்ன பண்றாங்க? இதெல்லாம் வந்து தடுக்க வேண்டியது இவங்க தான். இவங்க மூணு பேர் கையில தான் அது இருக்கு. இருக்கிற வளங்களை எல்லாம் அழிச்சிட்டா வருங்கால சந்ததிக்கு என்ன இருக்கு தமிழ்நாட்டுல சொல்லுங்க? இங்க கன்னியாகுமரி அந்த கடல் வழி ஃபுல்லா இருக்கிற மணலை அள்ளியாச்சு. இப்ப இருக்கிற கனிம வளத்தையும் அள்ளிட்டு இருக்காங்க. மழை மலைகளை கொரண்டு கொரண்டு எல்லாமே அதை எடுத்து வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்தா நாட்டையே வித்துட்டு போயிட வேண்டியதுதான். கொள்ளையர்கள் வந்து இன்னைக்கு அந்த அளவு தமிழ்நாடு முழுக்க ஆயிடுச்சு. சுதந்திர போராட்டம் எதுக்கு நம்ம பண்ணோம் கொஞ்சம் யோசிங்க. வெள்ளையர்களை வெளியேற்றி நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வரணும் தான் நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகள் கஷ்டப்பட்டு சுதந்திரத்தை வாங்கினாங்க. ஆனா இன்னைக்கு சுதந்திரம் வாங்கி வெள்ளையர்களை வெளியேற்றி விட்டு கொள்ளையர்கள் கையில ஆட்சி போயிருச்சுங்க. இது.